தெரியுமா உங்களுக்கு? ஆக்ஸ்போர்டு ஆங்கில அகராதி முதன் முதலில் லண்டனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றில் வெளியிடப்பட்டது. எவரெஸ்ட் சிகரத்தில் முதன் முதலில் ஏறிய முதல் இந்திய பெண் பச்சோத்ரி பாய். விசைத்தறியை முதன் முதலில் கண்டறிந்தவர் எட்மண்ட் கார்ட்ரைட் என்ற இங்கிலாந்து நாட்டு மேதை. சுயராஜ்யம் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் தாதாபாய் நவ்ரோஜி. பெண்கள் முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்றனர். இங்கிலாந்து நாட்டின் புக்கர் பரிசை முதன் முதலில் பெற்ற இந்தியர் சல்மான் ருஷ்டி. உலகிலேயே முதன் முதலில் மருத்துவ படிப்பு முடித்து டாக்டர் பட்டம் பெற்ற பெண் காரட் ஆண்டர்சன். இந்தியாவின் முதன் முதலில் தோன்றிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலின் பெயர் ஐ என் எஸ் சக்ரா என்பதாகும். நிலவை முதன் முதலில் படம் பிடித்தவர் ஜான் வுட் ரோவர். பலூனை கொண்டு முதன் முதலில் வான்படை அமைத்த பெருமை பிரான்ஸ் நாட்டை சேரும். உலகில் முதன் முதலில் பார்வையற்றவர்களுக்கான அல்சோன் நாய்களை பழக்கிய நாடு ஜெர்மனி. உலகின் முதன் முதலில் தீக்குச்சிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஸ்வீடன் நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்டது. உலகின் முதன் முதலில் மியூசியம் தொடங்கிய நாடு எகிப்து. ரயில் என்ஜினை முதன் முதலில் இயக்கிய பெண் ஓட்டுநர் மும்பையைச் சேர்ந்த சுரோரா பர்னாலோ ஆவார். உலகின் முதன் முதலில் கண் மருத்துவமனை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டில் லண்டனில் தொடங்கப்பட்டது.